Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இங்க பாரு, இந்த போலீஸ்காரங்க பண்றது சரி கிடையாது ஐயா.
என்ன நடந்துச்சு?
இந்த அரசாங்கம் சரி கிடையாது.
என்ன நடந்துச்சு சொல்லுப்பா.
Vijay ஆட்சி வந்தாதான் நல்லா இருக்கும். இந்த ஆட்சி சரியான ஆட்சி. இது பாருங்க, Vijay வரட்டும், Vijay வரட்டும்.
நானே என் மீது
இதெல்லாம் கவர் பண்ணுங்க, இதெல்லாம் கவர் பண்ணுங்க.
நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன்ல. வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தால முன்ன என்ன அரெஸ்ட் பண்ணிடா, வழக்கு போடுங்கடா. கட்சி வந்து நிக்கும்டா. போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தால முன்ன என்ன அரெஸ்ட் பண்ணிடா, வழக்கு போடுங்கடா.
தவெக தலைவர் Vijay குறித்தும் தவெகவினர் குறித்தும் அவதூறாக பேசியதாக திமுக ஆதரவு யூடியூபர்களான ரோஸ்ட் பிரதர்ஸை தவெக இளைஞர் கோகுல் என்பவர் தட்டி கேட்டு வாக்குவாதம் செய்தார். ஒரு கட்டத்தில் இரு தரப்பும் ஒருவரை ஒருவர் சட்டையை பிடித்து இழுத்து தள்ளிக் கொண்டனர்.
யாரு தெரியுமா?
மதுரை தொகுதி. என் அண்ணன் பாலமுருகன் கையில வேலை பார்க்கிறேன், மாவட்ட செயலாளர். என் அண்ணன் தொகை எவனுமே இல்லடா.
ஓகே.
கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக ரோஸ்ட் பிரதர்ஸ் அளித்த புகாரின் பேரில் சென்னை வளசரவாக்கம் அடுத்த ஆழ்வார் திருநகரைச் சேர்ந்த உணவு டெலிவரி ஊழியரான கோகுல் என்பவரை போலீசார் கைது செய்தனர். இதேபோல ஆரணி டவுன் பேருந்து நிலையம் அருகே உள்ள பூங்காவில் போதையில் அட்ராசிட்டி செய்ததாக இருவரை போலீசார் விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் செல்ல முயன்றனர். போலீசுடன் செல்ல மறுத்து சட்டையை கழற்றி அட்ராசிட்டி செய்த அவர்களில் ஒருவர் போலீஸை திட்டியதோடு Vijay ஆட்சிக்கு வரணும் என்றும் அப்போதுதான் போலீஸ் சரியாக இருக்கும் என்றும் சவுண்டு விட்டார்.
போலீஸ் என் மேல தப்பு வச்சிருக்காங்க. நான் இங்க பாருங்க, நான் உங்க வீடியோல சொல்றேன், இந்த போலீஸ்காரி மத்தவங்க போய் சொல்றவங்க எல்லாம் விட்டாங்க, இவங்க எங்களை வந்து புடிக்கிறாங்க. இல்ல, இல்ல, ஒண்ணு நிமிஷம் விக்கி. ஐயா இங்க பாரு, இந்த போலீஸ்காரங்க பண்றது சரி கிடையாது ஐயா.
என்ன நடந்துச்சு?
இந்த அரசாங்கம் சரி கிடையாது.
என்ன நடந்துச்சு சொல்லுப்பா.
Vijay ஆட்சி வந்தாதான் நல்லா இருக்கும்.
இதனை கேட்டு அருகில் நின்ற ஒருவர் சிரித்ததால் உடன் வந்தவர் ஆவேசமானார்.
இந்த ஆட்சி சரியான ஆட்சி. இது பாருங்க, Vijay வரட்டும், Vijay வரட்டும். போலீஸ்காரங்க தப்பு பண்றவங்க எல்லாம் விட்டுறாங்க, தப்பு பண்றவங்கள விட்டுறாங்க. எங்களை புடிக்கிறாங்க. நாங்க என்ன தப்பு பண்ணோம்? உட்காந்து குத்தோம், எல்லாருமே விட்டாங்க.
போலீசார் இருவரையும் காவல் நிலையம் கொண்டு செல்ல முயன்ற நிலையில் செல்ல மறுத்து போலீசாருடன் வாக்குவாதம் செய்ய எங்க மாமாவை விட்டுருங்க என்று சிறுவன் போலீசாரின் கால்களில் கும்பிட்டு விழுந்தான். இதனால் என்ன செய்வதென்று தயங்கிய நிலையில் அந்த ஆசாமி விடாமல் தொடர்ந்து ரகளையில் ஈடுபட்டதால் போலீசார் அவனை ஆரணி காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர்.
அங்கு வைத்து எல்லா பிரச்சனைக்கும் நீதான் காரணம் என்று உடன் வந்த இளைஞர் கூறியதால் அவரை அந்த ஆசாமி தாக்கினான்.
தாக்கி தாக்கின்னு சாமாட்டு சொல்றேன்.
சப்தம் கேட்டு வெளியே வந்த காவல் ஆய்வாளர் காலிலும் விழுந்த சிறுவன் தனது மாமாவை விட்டுவிடும்படி கெஞ்சியதால் நிலைமை மாறியது. மனம் இறங்கிய காவல்துறையினர் பொது இடத்தில் அட்ராசிட்டி செய்த இருவரையும் எச்சரித்து விரட்டி விட்டனர்.
டேய், நம்ம எதுவுமே தப்பே பண்ணலடா, தப்பே பண்ணல சார். நாங்க தப்பே பண்ணல, எதுவுமே பண்ணல. அவங்க கிட்ட கேளுங்க நீங்களே, நாங்க எதுவுமே பண்ணலையே.
பாலிமர் செய்திகளுக்காக ஆரணி செய்தியாளர் பசுபதி மற்றும் கதிரவன்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.